சிஎம் டேலண்ட் எக்ஸாம் முதலமைச்சர் திரு நைவுத் தெரிவு டெஸ்ட் நம்பர் ஆல்ரெடி பார்த்துட்டோம் இப்போ நம்ம டெஸ்ட் நம்பர் டூ செக் பண்ணிடலாம் ஸோ ஸ்கிப் பண்ணலாம் புதுசு வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மக்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க ஓகேங்களா டிஸ்கிரிப்டன்ஸுமே அந்த கொஸ்டின்ஸை யூஸ் பண்ணுவாங்க இதுக்கான கொஸ்டின் பிடிஎஃப் லிங் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன் ஆன்சர் கிடைக்க வீடியோ செக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா டிகிரி ஜீரோ ஆன்சர் ஜினாமல்ேன்சர் த்ரீடு பூஜ்யோ கல்லூரிப்பு கோவையும் படி வரையறுக்கப்படவில்லை கொஸ்டின் நம்பர் டூ ஹிச் ஆஃப் தாலோவிங் கான்ஸ்டன்ட் மோனோமியல் அப்படின்னு கேட்டுருக்காங்க செகண்ட் ஒன் வந்து ஆப்ஷன் பி ஃபைவ் தேர்ட் ஒன் எக்ஸ் பிளஸ்வல் அப்படின்னு கேட்டுருக்காங்க தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் ஒய் இஸ் கொஸ்டின் நம்பர் ஃபோர் எக்ஸிசிகல் டு இதுவும் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ்டி மார்க்கு ஸோ பேப்பர் ஒன் அதாவது மேக்ஸ் தேர்ட்டி மார்க்கு சயின்ஸ் வச்சு தேர்ட்டி மார்க்கு ஆக்சுவலாக உங்களுக்கு பேட்டர்ன் படி ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் தான் உங்களுக்கு ஃபுல் போர்ஷன் பேட்டர்ன் படி ஒன் டுவெண்ட்டி மார்க்ஸ் நான் கம்மியாக நான் அப்டேட் பண்ணுறேன் சரியா ஓகே கொஸ்டின் நம்பர் ஃபோர் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் சி டுவெண்ட்டி ஃபோரு நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஃபைவ் How many டைப்ஸ் ஆஃப் polynomial are பேஸ்ட் ஆன் டிகிரி அப்படின்னு கேட்டிருக்கோங்க ஃபிஃப்தோன் வந்து ஆப்ஷன் சி ஃபோர் பல்லுறுப்பு கோவிலின் அடுக்கின் பொறுத்து எத்தனை வகைகளாக பகிர்வுபடுத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்கோங்க ஃபிஃப்த்து வந்து ஆப்ஷன் சி ஃபோர் கொஸ்டின் நம்பர் சிக்ஸு த வேல்யூ ஆஃப் கே ஃபார் விச் பேர் ஆஃப் லீனியர் ஈக்வேஷன் டூ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ ஒய் மைனஸ் equal to 0. ஜீரோ எயிட் எக்ஸ் ப்ளஸ் கே ஒய் ப்ளஸ் சிக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ ரப்ரஸன் பேரலா லைன்ஸ் அப்படின்னு வந்து சரி வா อ่า क्वेश्चन நம்பர் 7 is x2 + 1 / x2 = 47 then x3 + 1 / x3 கண்டுபிடிட்டாங்க क्वेश्चन நம்பர் 7 வந்து অপশন b 3 22 இது নাম্বার 2 இந்த x2 + y2 + z2 = 14 xy + yz + zx = 11 then x + y + z ^ 4 அப்படிங்கறாங்க 8 தான் வந்து অপশন b वन टू नाइन सिक्स नेक्स्ट क्वेश्चन नंबर नाइन है सम ऑफ एक्स प्लस फाइव अब्जर्वेशन एक्स स्क्वायर प्लस वन ट्वेंटी फाइव इज द मीन ऑफ अब्जर्वेशन अब क्या एक्स प्लस फाइव विवर कूड़ा एक्स स्क्वायर प्लस वन ट्वेंटी फाइव है विवर सरा सरासरी अब ए एक्स स्क्वायर माइनस प्लस ट्वेंटी फाइव क्वेश्चन नंबर टेन फाइंड द एरिया ऑफ स्क्वायर हूज साइड थ्री एन प्लस टू एन माइनस टेन वाला ऑप्शन बी नाइन एम स्क्वायर प्लस फोर एम स्क्वायर माइनस वन स्क्वायर प्लस ट्वेल्व एम माइनस सिक्सटीन एन माइनस ट्वेंटी एम एल स्क्वायर यूनिट्स क्वेश्चन नंबर इलेवन ऑप्शन है ना दे टेन टर्न ऑप्शन बी क्वेश्चन नंबर लगा हाउ मेनी फैक्टर्स डस एक्स स्क्वायर माइनस एक्स एक्स पावर नाइन माइनस एक्स है वो भी नहीं देखा गया लगा नंबर ऑप्शन ये फाइव है क्वेश्चन नंबर टू व्हाट इज़ द सॉल्यूशन ऑफ एक्स प्लस फोर होल स्क्वायर माइनस एक्स माइनस फाइव होल स्क्वायर इज़ इक्वल टू नाइन के बना गया और नंबर ऑप्शन बी एक्स इज़ इक्वल टू वन है क्वेश्चन नंबर ट्वेंटी विच ऑफ द फॉलोइंग इज़ पॉलिनोमियल पिन वर वन ऑर्डर ये दो और पल्लू रुपए कोवे

आप्शन डि सिक्स नंबर फिफ्टीन फैंड दचि ए स्वयर मैनस््यूब मैनस्ट ए क्यूब मैनस्टे अब कहचिसना क्वेशन निफ्टीन आप्शन ए नंबर सिक्सटीन जी सेन्ट्राइड ट्रियांगल एच मीडिया एडीसी फोर पॉइंट टू से मीटर द वैल्यू आफ एजी डे अट्का

கொஸ்டின் நம்பர் எயிட்டின் ஃபைண்ட் எக்ஸ் இன் த கிவன் ஃபிகர் எயிட்டீன் வந்து ஆப்ஷன் பி இதில் வந்து கேட்குறாங்க ஃபிஃப்டி டிகிரி கொடுக்கப்பட்ட X எக்ஸின் மதிப்பு ஃபிஃப்டி டிகிரி கொஸ்டின் நம்பர் நைன்டீன் சம் ஆஃப் தி இன்டீரியர் ஆங்கிள் ஆஃப் பாலிகன் தௌசண்ட் ஃபோர் ஃபார்ட்டி டிகிரி இது இந்த ரெகுலர் பாலிகன் இஸ் ஒரு ஒழுங்கு பல கோணத்தில் உட்கோ உட்கோணங்களில் கூடுதல் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது அந்த பல கோணம் என்னன்னு கேட்குறாங்க சென்டிமீட்டர்மீட்டர் வட்டத்தின் மையத்திலிருந்து எயிட் சென்டிமீட்டர் தொலைவில் முப்பது சென்டிமீட்டர் நீளம் உள்ள நான் வரை இறக்கப்பட்டால் வட்டத்தின் சுற்றளவுனா ஆப்ஷன் டி தேர்ட்டி ஃபோர் பை சென்டிமீட்டர் நம்பர் ஒன் இப்போ ட்ரையாங்கிள் ஏபிசி ஏபிஇல் டு ஏசி ரைட் angle triangle ஆங்கிள் ஆஃப் பி வந்து ஃபிஃப்டி டிகிரி angle ஆஃப் சி வந்து இட்ஸ் ஈக்குவல் டூ அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்தியா டுவெண்ட்டி ஒன் வந்து ஆப்ஷன் சி ஃபிஃப்டி டிகிரி கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ இத்த ஆங்கிள் ஏபிசி அண்ட் டி அப்பார்டர் லேட்டரில் ஏபிசிடி டேக்கன் இன் த ஆர்டர் ஆரன் ரேஷியோ த்ரீ இஸ்டு சிக்ஸ்ட்டு செவன் is டு ஃபோர் தென் ஏபிசிடி இஸ் dash அப்படின்னு கேட்குறாங்க ஏபிசிடி என்ற நாற்காலத்தில் நான்கு கோணங்கள் 22 C, bagang, bagang, 23 एबिसी मूल इस्ट आस्ट इस्ट नावी 23 ஆப்ஷன் ஏ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ட்வெண்ட்டி ஃபோர் இஃப் த டயகனால் ஆஃப் த பாலிகன் இஸ் லையிங் அவுட் சைட் தாலிகன் இஸ் டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க ட்வெண்ட்டி ஃபோர் ஆப்ஷன் சி கான்கேவ் பாலிகன் பல கோணங்களில் ஒரு மூளை விட்டம் வெளியே இருந்தால் அந்த பல கோணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க குழியு பணம் பல கோணம் ட்வெண்ட்டி சைக்கிளிக் வாட்டர் ஆக்சுவல் ஏபிசிடி ஏங்கிள் ஆஃப் ஏ அண்ட் ஆங்கிள் ஆஃப் சி और इन रेशियो a:b = 5:8 एंगल ऑफ a : एंगल ऑफ b और इन द रेशियो 2:3 एंगल ऑफ b அப்படிங்கிட்டாங்க অপশন d 60° क्वेश्चन नंबर 26 ఏ OAB ఇస్ అక్వార్టర్ సర్క్ ది వాల్యూ ఆఫ్ x ఇస్ డాష్ అబింగిం చెప్టారా 26 అంగ ఆప్షన్ c 135° degree. 27 ఇన్ ది ఫాలోయింగ్ వి గెట్ రిప్రజెంట్ ட்வெண்ட்டி செவன் ஐசோலசஸ் ட்ரெஃபீசியம் அதாவது இரு சம பக்க சரிவகம் டுவெண்ட்டி எயிட் டூ அஜிஸ்டன்ட் ஆங்கிள்ஸ் ஆஃப் த பேலலோகிராம் ஆர் இந்த ரேஷியோ ஒன் இயர்ச்சி த்ரீ தென் ஆங்கிள்ஸ் ஆர் ஒரு இணையகரத்தின் இரண்டு அடுத்தடுத்த கோணங்கள் ஒன் இய்ச்சி த்ரீ என்ற விகிதத்தில் இருந்தால் அக்கோணம் என்னன்னு கேட்குறாங்க ட்வெண்ட்டி எயிட் வந்து ஆப்ஷன் பி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அம்மா ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி டுவெண்ட்டி நைன் இந்த ஃபாலோயிங் ஃபிகர்ஸ் போத் ரிஸ்க் அண்ட் டி க்ளூ ஆர் பேலலோகிராம் தென் எட்ஸ் பின்வரும் படத்தில் ரிஸ்க் மற்றும் க்ளூ ஆகிய இரண்டு இணைகரம் எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்குறாங்க ட்வெண்ட்டி நைன் வந்து ஆப்ஷன் டி ஃபிஃப்டி டிகிரி கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி இந்த டயகனல்ஸ் ஆஃப் த ஐசோலோசஸ் ட்ரெபீசியம் இரு சமமாக இரு சம பக்க சரிவகத்தின் மூளை விட்டங்கள் என்னன்னு கேட்குறாங்க ஆப்ஷன் பி ஈக்குவல் அதாவது சமம் ஓகே மேக்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு நைன்டி ஸ்டாண்டர்ட் டாபிக்ஸ் உள்ளது இது பேப்பர் டூ சயின்ஸு சோசியல்

तो दो ऑप्शन है पीएससी तरीते इनकार जैक डेथ प्रिंसिपल इस अप्लाइड वागना व्यर्थ फाइन पड़ों तत्व में नंग किया गया ऑप्शन बिपास कल्ला पास कल विधा तरीको वन अमू इस डेथ ऑन किया वन पाइंट सिक्स ऑन सिक्स टू टेन पाव माइनस ट्वेंटी फोर ग्राम तरीको த எண்ணப்படும் புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான்கள் 24 CR 4 54 ஆர் டேஷ் அப்படினு சொல்றாங்க 24 30 24 த திஸ் இஸ் த ஃபோர்த் बिटवीन த புரோட்டான் அண்ட் த நியூட்ரான் இன் த நியூக்ளியஸ் ஆர் டேஷ் டேஷ் என்பது அணுவின் உட்கருவில் உள்ள புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை இனக்கும் விசேஷம் ஆகும் நம்ம நினைக்கறாங்க 36 இதுவா

ஆல்கலின் மெட்டல் கார உலோகங்கள் தேர்ட்டி எயிட் இன் இந்தியா த வால்டேஜ் அண்ட் ஃப்ரீக்வன்சிஸ் ஆஃப் ஏசி யூஸ் ஃபார் டொமஸ்டிக் பர்பஸ் இந்தியாவில் வீடுகளை பயன்படுத்தப்படும் மாறுதிசை மின்னோட்டத்தின் மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண் முறையை அப்படின்னு கேட்குறாங்க டூ ட்வெண்ட்டி தேர்ட்டி நைன் டேஸ் எலக்ட்ரான் குளும் மின்னோட்டத்தில் டேஷ் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க अभी ना उन अदर ऑप्शन दी, six point two point two ten per eighteen इलेक्ट्रॉन, फोर्टी मैच लो पहले उनके टलांगा, मिमोसा अभी ना ऑप्शन दी, इस ओपोरा अभी ना नेगेटिवली जिओट्रापिक ग्रोथ ऑफ पोलेंट ट्यूब, चिमोट्रापिसम रूट टर्बिन पार्टी है ना नेगेटिवली कोटोट्रापिक, मिमोसा क्यों दिखा?

இன் பிளானட் கேஸ் பிளேஸ் கண்டினியூஸ்லி த்ரோ தாவரங்கள் பெருமளவு வாய்வு பரிமாற்றம் தொடர்ச்சியாக டேஸ் மூலம் நடைபெறுகிறது ஸ்டொமேட்டா அதாவது ஃபார்ட்டி த்ரீ இன் நெப்ரான் மேக்சிமம் பிளேஸ் நெப்ரானின் டேஸ் பகுதியில் அதிக அளவு மீள உறிஞ்சிதல் நடைபெறுகிறது ப்ராக்சிமல் டேபிள் அப்படின்னா அண்மை சுருள் நுல்லுணர் ம் ம் சூல 44 மேட்ச்ல ஃபாலோ பண்ணுங்க கேக்குறாங்க 44 நம்பர்ல ஆப்ஷன் 6 லால்வெரி கிராண்ட் அப்படினா பிட்லரி பான் கிரீஸ் அப்படினா லாக்டைஸ் গ্যাஸ்ட்ரிக் கிராண்ட் அப்படினா பெப்சி இன்சுலன்ட் கிராண்ட் அப்படினா மால்டேஸ் ஆப்ஷன் 7 இதோல ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ஷன் 3 செகண்ட் வந்து ஆப்ஷன் 4 தேர்ட் வந்து ஆப்ஷன் 1 फोर्थ ஆப்ஷன் 2

ए आटन दीरोमी एव मेनिशन इन द्यू राटें सेवन 782 ஆஃப் ஜப்பான் ஜப்பான் நாட்டின் பூர்வ கொடிகள் அப்படின்னு ஹவு குவாலிஃபைட் பயோடைவர்சிட்டி த கேட்டுக்காங்க உலகின் எத்தனை இடங்கள் உயிரின பன்மை தகுதி வலைமைகளுக்காக வலைமைகளை வலைமைகளுக்காக கருதப்படுகிறது தேர்ட்டி ஃபோர் முப்பத்தி நாலு 51 गिवन एग्जांपल फॉर ट्रॉपिकल फॉरेस्ट बायोम्स வெப்பமண்டல காடுகள் பல்லுயிர் தொகுதிகள் எடுத்துக்காட்டு 52 டாங்கோ பேசின் டாங்கோ படிவை கம்பீட்டு அக்வாடிக் பயோம்ஸ் broadly classified நீர்வள பல்லுயிர் தொகுதியை எத்தனை வகையாய ரகைபடுத்துகிறோம் 53 which type is highest installed solar radiation india இந்த சூரிய சக்தி மூலம் அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் முன்னணியில் உள்ள மாநிலம் குட்டி த்ரீ பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாடு அதாவது ஃபோர் இன்கம் இஸ் ஆல்சோ கால் அஸ் டேஸ் சராசரி வருவாயை டேஷ் என அழைக்க அழைக்கிறோம் பெர் கேபிட்டா இன்கம் தலா வருமானம் குட்டி ஃபைவ் த லார்ஜஸ்ட் டெல்டா இந்த வேர்ல்ட் ஃபார்ம் என்று ரிவர் உலகிலே மிகப்பெரிய டெல்டா பகுதி எந்த ஆறுகளால் உருவாக்கப்படுகிறது ஏ அண்ட் பி लंगर अंडे, ब्राम्हण उत्तरा, टूटी सिक्सी, कतने टाइप्स ऑफ़ वैधरी, वाहन इलेक्शन भी अत्यंत वहीं पड़ा है, वो वहीं पड़ा है, ये बीसवाँ, वो रोड से बुक्स द पर्सियन लेटर, पारा सी का मॉडल गल, इन्हें नॉले ये लेज़ी अवर्स करने के लिए, ये அமெரிக்கா குடியேற்ற நாடுகள் படைகளுக்கு ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு தலைமை ஏற்றவர் ஜார்ஜ் வாஷிங்டன் த புக் ஆர்ட் ஆஃப் வார் ஆஃப்ல ஏற்ற நூலை எழுதிய சீன தத்துவம் ஞானி யாருன்னு கேட்டிருக்காங்க ஆப்ஷன் டவுன்ஸ்

ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு நான் நம்ம சேனல்லேயும் உங்களுக்கு நான் நான் அப்டேட் பண்ணுறேன் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஹெல்ப் அப்ளின்ற ஆப்ஷன் கொடுங்க ஸோ அடுத்த உங்களுக்கு நடுத்து ரிவிஷன் எக்ஸாம்ஸ் பப்ளிக் ரிலேட்டட் எல்லாமே நம்ம சேனல் அடுத்து டென்த்து வந்துகிட்டே இருக்கும் ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபிஎம் டேலண்ட் அட் அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க ரெகுலர் அப்டேட்ஸ் அதில் வந்துகிட்டே இருக்கும் தேங்க்யூ